வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் இருபத்தி மூன்று. தன் மூக்கு கண்ணாடியை சரி செய்தபடி டேபிளில் இருந்த கண்ணாடி வெயிட்டை நகர்த்தி வைப்பதும் ஸ்டாண்டில் இருக்கும் பேனாவை நிமிர்த்தி வைப்பதுமாக அமர்ந்திருந்த மருத்துவரை காணும் போதே யாத்ராவிற்குள் ஏதோ அபாய மணி அடித்தது. அபிக்கு எதுவும் இருக்காது, தைரியமா போய் என்னன்னு கேளு. மனம் கொடுத்த தைரியத்தில் மெல்ல காலை நகர்த்தி சென்று அவருக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் யாத்ரா. டாக்டர், அபிக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? கேட்கும் போதே இதயம் பயத்தில் அதிர்ந்தது. மிஸ்டர் யாத்ரா, சமீபமா அவர் மனசை பாதிக்கிற மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்ததா? ஏன் கேட்கிறேன்னா, அபராஜிதன் ஏதோ பயங்கர மனக்குழப்பத்துல இருக்கிறாரு. அவருடைய தீவிர யோசனை தான் அவரை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. மூக்குல ரத்தம் வர்றதெல்லாம் எதையோ யோசிச்சு யோசிச்சு பயங்கரமா ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனுடைய விளைவு. அதனாலதான் கேட்கிறேன், அவர் மனசை பாதிக்கிற மாதிரி ஏதாவது நடந்ததா? மருத்துவர் வினவியதில் அவனது முகம் யோசனைக்கு தாவியது. அப்படி எதுவும் நடக்கலையே டாக்டர். சமீபமா அபிக்கு நிச்சயமாச்சு. அவன் கூட அந்த ஃபங்க்ஷன்ல சிரிச்ச முகமாத்தான் இருந்தானே. அத்தோட ரீசன்ட் டைம்ல அவன்கிட்ட நல்ல மாற்றம் தெரிஞ்சுது. முன்னாடி மாதிரி குழந்தைத்தனமான பேச்சு இப்ப இல்ல. அவன் வயசுக்கு தகுந்த தெளிவான பேச்சு இருக்குது. You mean engagement? நல்ல விஷயம்தான். அபராஜிதன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவர் வினவ யாத்ராவிடம் ஒரு நொடி அமைதி. ஒரு பெருமூச்சுடன் இறுகிய முகத்தை சீராக்கி கொண்டவன், எல்லாம் அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். சொல்ல போனா சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க. இவ்வளவு வருஷமா அபியை பார்த்துக்கிட்டது அந்த பொண்ணுதான். ஆரம்பித்தவன் மகாலட்சுமிக்கும் அபராஜிதனுக்கும் இருக்கும் உறவு முறையை பற்றி கூறினான். ஓ, அப்ப நீங்க சொல்லுறதை வச்சு பார்த்தா யாரையும் தன் கூட்டுக்குள்ள அனுமதிக்காத அபராஜிதன் அந்த பொண்ணை மட்டும் அனுமதிச்சிருக்கிறான் இல்லையா? அந்த பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க Yatra. It's a good decision. And அந்த பொண்ணு பேரு தான் மகிக்குட்டியா? மகாலட்சுமி டாக்டர். பட் அபி அவளை மகிக்குட்டின்னு தான் கூப்பிடுவான். சரிதான், உள்ளே மயக்கத்துல உங்க அண்ணன் இடைவிடாம உச்சரிச்ச பெயர் மகிக்குட்டி தான். அநேகமா அந்த பொண்ணுகிட்ட இவர் மனசை விட்டு பேசினாலே போதும், இவருடைய மனக்குழப்பங்கள் தீர்ந்திடும். உங்க அண்ணனுடைய மனசு அந்த பொண்ணைத்தான் தேடுது. கூட்டிட்டு போங்க யாத்ரா, அவங்க கிட்ட பேசட்டும். ஏதோ ஒரு விஷயம் உங்க அண்ணன் மனசுல உட்கார்ந்துட்டு அவரை ரொம்பவும் அலைக்கழிச்சிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அவர் சொல்யூஷன் தேடியே ஆகணும். அந்த சொல்யூஷனை நீங்க சொல்ற அந்த பொண்ணால மட்டும்தான் அவருக்கு தர முடியும். மருத்துவர் கூற இடிந்து போய் அமர்ந்திருந்தான் யாத்ரா. அப்போ அபி மனசுல மகா இருக்கிறாளா? இவன் அவளை காதலிக்கிறானா? இதயம் திடும் திடுமென அதிர்ந்தது. டாக்டர், ஒருவேளை அந்த பொண்ணு அபியுடைய வாழ்க்கையில இல்லாமல் போனால்? அதற்கு மேல் கேட்க முடியாமல் கேள்வியுடன் நிறுத்தினான் யாத்ரா.
உங்க அண்ணன் இப்ப இருக்கிறது கிரிட்டிக்கல் ஸ்டேஜ். இதை வளர விட்டோம்னா மனநிலை பாதிக்கப்பட்டு மீண்டும் பழைய நிலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாம அவர் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீ குணமாகிட்டு வர்றாரு. இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமா அவர் உலகத்துக்குள்ள உங்க எல்லோரையும் விடவும் அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தனி இடம் இருந்திருக்குது. நாளைக்கு அவர் முழுசா குணமான பிறகு அவருடைய மனநிலை இரண்டு விதமா திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மகாவுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகலைன்னா மகாவை தவிர்த்து வேற பொண்ணோடவும் சகஜமா பழகி அந்த பொண்ணை ஏத்துக்க வாய்ப்பு இருக்குது. இல்லையா மகாவை தவிர்த்து வேற எந்த பொண்ணுக்கும் அவர் வாழ்க்கையில இடமில்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. அவர் பார்த்து வளர்ந்தது மகாவை மட்டும்தான். அதுவும் இல்லாம நீங்க சொல்றதை வச்சு பார்த்தால் அந்த பொண்ணுமே இவர் மேல அன்பா இருக்கும் போலதான் தெரியுது. சோ எந்த விதத்துல பார்த்தாலும் மகாவை அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அபியுடைய மனநிலைக்கு நல்லதா அமையும். ஆஸ் அ டாக்டரா என்னுடைய ஒப்பீனியன் இதுதான். மிக தெளிவாக மருத்துவர் கூறி முடிக்க யாத்ராவிற்கு உலகம் நின்றுவிட்ட உணர்வு. தன் காதலை விட்டு கொடுக்க வேண்டுமா நினைக்கும் போதே உயிர் வரை ஆட்டம் கண்டது. மெடிசன்ஸ் கொடுத்து அவரை தூங்க வச்சிருக்கிறோம். கண் விழிச்ச உடனே நீங்க கூட்டிட்டு போகலாம். இதே மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணுங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அவருடைய இந்த மனக்குழப்பத்துக்கு விடை கண்டுபிடிச்சாகணும். இல்லைன்னா இது அவருடைய உயிருக்கே கூட ஆபத்தா முடியலாம். இப்போதைக்கு அந்த பொண்ணு மகா மட்டும்தான் நம்மளுடைய மருந்து. அபராஜிதன் அவங்க கிட்ட மனசை திறக்க வாய்ப்பு இருக்குது, பேசி பாருங்க. மருத்துவர் உரைக்க எப்படியோ விடைபெற்று வெளியே வந்தான் யாத்ரா. மனம் வேறு எங்கும் திரும்பாமல் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஆணி எடுத்தாற் போல மையமிட்டு கொண்டிருந்தது. அபிக்கு மகா தேவை. மனம் மீண்டும் மீண்டும் கூவ கண்கள் கலங்க அவனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. அபராஜிதன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அறைக்கு செல்லும் வழியில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தவன் இரு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டான். வாய்விட்டு கதறவில்லையே தவிர காதல் மனம் ஊமையாய் கதறிக்கொண்டுதான் இருந்தது. ஒரு வருடமா, இரண்டு வருடமா, முழுதாக பதிமூன்று வருடங்கள் தன் இதயம் என்னும் சிம்மாசனத்தில் குடியேறியிருந்தவள் அவள். இதோ இந்த நொடி வரை அந்த இடத்தில் அவள் மட்டும்தான் இருக்கிறாள். இந்த நொடி என்றல்ல, அவன் இறுதி மூச்சு வரைக்குமே அவள் ஒருத்திக்கு மட்டும்தான் அந்த இடம். அப்படி இருக்கும்போது அவனால் எப்படி அவளை விட்டுத்தர முடியுமா? இல்ல, என்னால முடியாது. எனக்கு அவ வேணும். காதல் மனம் மறுக்கும் போதே கள்ளமில்லா சிரிப்புடன் கண்முன் வந்து நின்றான் அபராஜிதன். அப்போ உன்னுடைய அபி எப்படி போனாலும் உனக்கு கவலை இல்லையா? அவனுக்கு அவள் வேணும். அறிவு நிதர்சனத்தை எடுத்துரைக்க முகத்தை அழுந்த தேய்த்து கொண்டவன் நெற்றியை பிடித்து கொண்டான். மாறி மாறி நடந்த போராட்டங்களை தாங்க முடியாமல் மண்டையே வெடித்தது அவனுக்கு. இப்பொழுது அபராஜிதனை கவனிப்பதுதான் முக்கியம் எனப்பட ஒரு ஆழ்ந்த மூச்சை விட்டு தன் சிகையை அழுந்த கோதி கொண்டவன் அபராஜிதன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அறையை நோக்கி நடந்தான். யாத்ரா உள்ளே நுழைந்த போதுதான் அபராஜிதன் மெல்ல மெல்ல கண் விழித்தான். எங்கு இருக்கிறோம் என தெரியாமல் சுற்றுமுற்றும் பார்த்தவனை கண்டுவிட்டு அருகில் சென்று அமர்ந்தான் Yatra. Abhi, are you okay? எனக்கு என்னாச்சு யாத்ரா? எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? மருந்தின் வீரியத்தோடு உறக்கமும் சேர்ந்திருக்க சற்று களைப்பாகத்தான் உணர்ந்தான் Aparajithan. Nothing to worry Abhi, மயக்கம் போட்டுட்ட.
ஓ என்றவன் மீண்டும் யோசனையில் மூழ்கினான். என்ன யோசனை அபி? உன் மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குது? நான் உன் தம்பிங்கிறதையும் தாண்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸாகத்தானே பழகிட்டு இருக்கிறோம். என்கிட்ட ஷேர் பண்ணலாமே. இதமாய் வினவியவனை நோக்கி ஒரு அமைதியான பார்வையை மட்டும் செலுத்தியவன் வாயை திறக்கவே இல்லை. என்ன கேட்டாலும் அவன் தன்னிடம் வாயை திறக்க மாட்டான் என்பது உரைக்க பெருமூச்சொன்றை விட்டுக்கொண்டான் யாத்ரா. மருத்துவர் வந்து பரிசோதித்து விட்டு சென்ற பிறகு அண்ணன் தம்பி இருவரும் கிளம்பினர். காரில் வரும் போதுமே மௌனம்தான். அபராஜிதனை யோசிக்க விடுவது அவனுக்கு நல்லதல்ல என மருத்துவர் உரைத்தது நினைவுக்கு வந்து போக ஏதாவது பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான் யாத்ரா. அதற்கு மட்டும் பதில் சொன்னானே ஒழிய முன்போல் கலகலப்பாக பேசவில்லை. அவன் மனதில்தான் பெண்ணவளின் காதல் ஓயாமல் தோன்றி இம்சித்துக் கொண்டிருக்கிறதே, அவனால் எப்படி அதிலிருந்து மீள முடியுமாம்? பேசி பேசி பார்த்த யாத்ராவும் ஒரு கட்டத்தில் அமைதியாய் காரை ஓட்ட ஆரம்பித்தான். இப்போதைக்கு அவருக்கான மருந்து மகா மட்டும்தான். மருத்துவர் கூறியது வேறு திரும்ப திரும்ப காதில் ஒலிக்க அவனுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. ஒருவேளை அபி மகாவை காதலிக்கிறானோ என்ற ஐயம் தோன்றி யாத்ராவை அலைக்கழித்தது. வீட்டில் வந்து கார் நின்றவுடன் எதுவும் பேசாமல் இறங்கிய அபராஜிதன் வேகமாக மாடியேறினான். அவன் நேரே சென்று நின்றது மாடிகாலின் பால்கனியில் இருக்கும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த மகாவிடம்தான். அபு, நீங்க எப்ப வந்தீங்க? அந்நேரத்தில் அவனை வீட்டில் கண்டவுடன் சிறு ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பினாள். மைக்குட்டி, கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கவா? குழந்தை போல் ஏக்கமாய் அவள் முகம் பார்த்தவனைக் கண்டு பெண்மைக்கே உரிய தாய்மை குணம் விழித்து கொண்டது. நிறைய சமயங்களில் இப்படித்தான் குழந்தை போல் உன் மடியில படுத்துக்கவா என்று வந்து நிற்பான். அந்த சமயங்களிலெல்லாம் அவன் மனதில் பெரும் போராட்டமே நடந்து கொண்டிருக்கும் என்பதை மகா அறிவாள். எனவே ஒன்றும் பேசாமல் அவனை மடி தாங்கிக் கொள்வாள். அன்றும் அதைத்தான் செய்தாள். தண்ணீர் ஊற்றுவதை விட்டுவிட்டு அங்கிருந்த ஊஞ்சலில் சென்று அமர்ந்தவள் அவனை பார்த்து வா என்பதாய் தலையசைத்தாள். ஓடிச் சென்று குழந்தையாய் அவன் மடியில் தலை வைத்து படுத்தவன் கண்களை மூடிக்கொண்டான். அபராஜிதனை தொடர்ந்து மாடியேறிய யாத்ராவின் கண்களில் இந்த காட்சி விழுந்தது. பெரும் குழப்பத்துடன் முகத்தை சுளித்தபடி அவள் மடியில் படுத்திருந்த அபராஜிதனும் கனிவுடன் அவன் நெஞ்சை தட்டி கொடுத்து கொண்டிருந்த மகாவும் அவனது பார்வையில் வந்து விழுந்தனர். முன்பிருந்த யாத்ராவாக இருந்திருந்தால் இந்நேரம் சுள்ளென்று கோபம் எகிரியிருக்கும். ஆனால் அபராஜிதன் மற்றும் மகாவின் உறவை புரிந்து கொண்ட தற்போதைய யாத்ராவால் இந்த காட்சியை கண்டு கோபம் கொள்ள முடியவில்லை. இதயத்தை ஏதோ ஒன்று வந்து பெரும் பாரமாய் தாக்க வெறுமையான மனநிலையுடன் அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை. அவன் அமைதியாய் கண்மூடி படுத்திருந்தான். அவள் அமைதியாய் தட்டி கொடுத்து கொண்டிருந்தாள். என்ன அதிசயம்! அங்கும் இங்கும் அலைப்புற்று கொண்டிருந்த அபராஜிதனின் கருவிழிகள் மெல்ல மெல்ல சமனுற்றது. ஏதோ குழப்பத்தில் சுழித்திருந்த புருவங்கள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பின. முகத்தில் கவிழ்ந்திருந்த தீவிரமான யோசனை மறைந்து எப்பொழுதும் போல் அவன் முகம் நிர்மலமாகியது. மகாவிற்கு மட்டுமல்ல, தள்ளி நின்று அவர்களையே பார்த்து கொண்டிருந்த யாத்ராவிற்கும் அது புரிந்தது.
வேதனையுடன் கண்களை மூடி திறந்த யாத்ராவின் மனதில் பெரும் போராட்டமே உதயமானது. அபிக்கு மகா தேவை. உள்ளிருக்கும் ஒரு மனம் குரல் கொடுக்க அவனால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. அபராஜிதனை குணப்படுத்த எந்த எல்லைக்கும் வேண்டுமானாலும் செல்லலாம் என்று நினைத்திருந்தான் தான். ஆனால் அதற்காக தன் காதலையே விட்டுக் கொடுக்க வேண்டி வரும் என அவன் கனவிலும் நினைத்தது இல்லை. அபராஜிதனுக்கு மகாவின் மேல் காதல் இல்லை என்றுதான் இன்ற இந்த நொடி வரை நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் நடப்பதை பார்க்கும்போது அவனால் அப்படி நினைத்து கொண்டு அமைதியாய் கண்ணை இறுக மூடிக்கொண்டு இருக்க முடியவில்லை. ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவளது அருகாமை மட்டுமே அவனை குணப்படுத்தி இயல்பு நிலைக்கு திருப்புகிறது என்றால் இருவருக்குள்ளும் எப்பேற்பட்ட உறவு இருக்க வேண்டும். Thanks மகிக்குட்டி. மனசு முழுக்க ஏதோ ஒரு குழப்பம். ஆனால் என்ன குழப்பம்னு தெரியல. பித்து பிடிச்சவன் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குது. ஆனாலும் உன்கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது. அவள் மடியிலிருந்து எழுந்து அமர்ந்தவன் பளிச்சென்று அவளை பார்த்து புன்னகைத்தான். அப்படி என்ன குழப்பமாம் என் அபு குட்டிக்கு? கலைந்திருந்த அவன் தலைமுடியை கைகளால் ஒதுக்கிவிட்டபடி வினவியவளிடம் ஒரு தாயின் வாஞ்சைதான் இருந்தது. அதுதான் தெரியல, உதட்டை பிதுக்கினான் அவன். இவர்கள் இங்கு உரையாடி கொண்டிருக்க தள்ளி நின்று வெறித்துக் கொண்டிருந்த இன்னொருவனின் உள்ளமோ உலைக்களமாய் கொதித்துக் கொண்டிருந்தது. கோபத்தை எல்லாம் அவன் தாண்டிவிட்டான். இப்பொழுது அவன் மனதில் இருந்தது எல்லாம் வெறுமையும் இறுக்கமும் தான். பாசத்திற்காக உயிரை கூட விட்டு கொடுக்கலாம், காதலை விட்டு கொடுக்க முடியுமா என்ன? சரசரவென்று இதயம் முழுவதும் வலி பரவ விருட்டென்று அங்கிருந்து அகன்றான் யாத்ரா. தொடரும்.